சும்மா சொல்லிட்டு போங்க.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன ப்ரோ?
படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சுங்க. சூரி பயங்கரமாக நடிச்சிருந்தார், சூப்பராக இருந்துச்சு. அவரோட ஒரு இது நல்லா இருந்துச்சு.
சசிகுமார் தான் ப்ரோ.
ஆமாம், அவருமே நல்லா நடிச்சிருந்தார். சூரிக்கு நல்லா பயங்கர கம்பேக் மாதிரி நல்லா இருந்துச்சு. ஒரு வெறித்தனமான ஒரு இதாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருந்துச்சு?
படம் செம்மையாக இருந்துச்சுங்க.
சூரியோட ஆக்டிங்லாம் எப்படி?
இது வரைக்கும் பார்க்காத சூரிய இனிமேல் பார்க்கலாம்.
சசிகுமார் அப்புறம் இன்னொரு ஆக்டர் ஒருத்தர் நடிச்சிருந்தார், அவரோட ஆக்டிங்லாம் நல்லா இருந்துச்சு.
அவர் செம்மையாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். நல்லா ஃபேமிலியோடய
ஃபேமிலியோட பார்க்கலாமா இல்ல
படம் வேற லெவலு சார்.
வேற லெவல்.
வேற லெவல்.
படம் நல்லா இருக்கு ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேற லெவல் படம்.
அதில் சூரி லாஸ்ட்டு பயங்கரமாக பண்ணிட்டாப்புல. படம் நல்லா இருக்கு ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ.
படம் அருமை, சூப்பர்.
சூரியோட ஆக்டிங்லாம் செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
வேற லெவல் ப்ரோ. சூரிக்காவே படம் பார்க்கலாம். வேற லெவலில் இருந்துச்சு படம். அவரோட மாஸ் சீனு, ஸ்க்ரீன் பிளேலாம் வேற லெவலில் இருந்துச்சு படத்தில்.
மிரட்டிட்டாரு.
படத்துல மியூசிக்லாம் நல்லா இருக்கு.
மியூசிக் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் எப்பயுமே வேற லெவலில் தான் இருக்கும். வேற லெவலில்.
யுவன் சங்கர் ராஜா ப்ரோ.
ஸ்லோவா இருக்கா இல்ல ஒரு மாதிரி
ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு படம். படம் 3 மணி நேரம் போனதே தெரியல.
போனதே தெரியல. நல்லா இருக்கு.
நல்லாவே லாரி செத்து போயிட்டானா என்ன பண்ணுது?
நல்லா இல்லையா? சண்டையா இருந்துச்சா? என்னடா சொல்ற?
ஃபேமிலியாக பார்க்கலாம். ஆமாம், நல்லா எடுத்திருக்காங்க. சூரி நல்லா நடிப்பு.
Thanks.
படம் சூப்பர்ண்ணா, பக்காவா.
படம் சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
ஆ, நல்லா ஆ, சூப்பரா படத்தில் வந்து அந்த சூரியோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு.
சூரியோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சா? படத்துல என்ன பிடிச்சிருந்துச்சு?
அடுத்தது அந்த ஆக்ஷன் சீன்ஸாக செமையாக இருந்துச்சு.
ஆக்ஷன் மியூசிக் நல்லா சூப்பரா படம் உனக்கு பிடிச்சிருந்துச்சா?
ஆ, சூப்பராக இருந்துச்சு. ஆ, மியூசிக் நல்லா இருந்துச்சு. ஆ, சூப்பராக இருந்துச்சு. ஆ, பிடிச்சிருந்துச்சு.
Super, thanks.
படம் நல்லா இருக்கு. சூரியோட டைலாக்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்பீடாக நல்லா 3-4 இடத்துல நல்லா ஸ்பீடாக கொடுத்துருக்காரு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஃபைட் சீன்லாம் சூப்பராக இருக்குது. ஓகே.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. இதில் வந்து கதை புது கதையாக இருந்துச்சு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
இப்போ சூரி சசிகுமாரோட படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த சூரியோட படத்துல சசிகுமார் நடிச்சிருக்காரு, அது எப்படி?
புதுசாக தான் இருக்குது, நல்லா இருக்குது. பார்க்க பார்க்க ஃபேமிலியோட
சசிகுமார் ஆக்டிங் ஸ்க்ரீன் பிரசன்ஸ் நிறையா இருக்கா இல்லை கம்மியாக தான் இருக்கா?
ஒரு முக்காவாசி வரும் ப்ரோ.
முக்காவாசி.
முக்காவாசி. சரி, okay, thank you.
Thanks.
Fight scene தான் தரமாக இருந்துச்சு ப்ரோ படத்தில். ஃபைட் சீன் இன்டர்வல் தான் சூரி மிரட்டி விட்டார். அவ்வளோதான், சூப்பர்.
படம்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குடும்பத்தோட பார்க்கலாம்.
சார்?
குடும்பத்தோட பார்க்கலாம்.
நல்லா படம் பார்க்கலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, நன்றி.
சூப்பராக இருந்துச்சு. சசிகுமார் நல்லா ஆக்டிங் பண்ணியிருந்தாரு. யுவன் மியூசிக் வேற நல்லா இருக்கு
லெவல் ப்ரோ. ப்ரோ. படம் வேற லெவல், செம்மையாக இருக்கு ப்ரோ. பார்க்கலாம் ப்ரோ, சூரிக்காண்டியே பார்க்கலாம் ப்ரோ.
ஃபேமிலி சப்ஜெக்ட் கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
பாட்டுலாம் நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
சசிகுமாரோட ஆக்டிங்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. மற்ற படத்தோட அந்த படம் சூப்பராக இருக்கு. சூரிய ஆக்டிங்கானே மெயினாக பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கலாம். யுவன் மியூசிக் இருந்துச்சு. நல்லா இருக்கு.
நல்ல மூவி தான். சசிகுமார் அவரோட ரோல் வந்து ஷார்ட்டாக இருந்துச்சு, ஆனால் நல்ல மூவி தான்.
இன்னொரு ஆக்டர் ஒருத்தர் நடிச்சிருந்தார்.
ஆமாம், உன்னி முகுந்த் அவர் ரோல் பண்ணியிருந்தாரு. அவரோட பெட்டராக யாராவது பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த ஒரு தோரணை இருக்குது, அந்த ஒரு கிரட்ஜ் இருக்கிற மாதிரி ஆளாக தெரியல. அவர் நார்மலான ஒரு கேரக்டராக இருக்கார். அது ஒரு தோரணை இல்லாமல் அப்படி தான் சொல்ல முடியும். அந்த தோரணை இல்லை. ஆமாம்,
செத்துருக்க கூடாது.
சசிகுமாருக்கு அது இல்லை. இவர் அந்த உன்னி முகுந்த கேரக்டருக்கு வேற ஏதாவது பண்ணியிருக்கலாம். சூர்யா வேற லெவல், அல்டிமேட். அதாவது சூரியோட நடிப்புக்கு இது ஒரு மைல்கல் அந்த மாதிரி தான். அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு.
யுவன் பாட்டலாம்.
யுவன் அவர் எப்பவுமே அவர் கிராமத்துக்குன்னு அவர் தானே, அவங்க பரம்பரையாக தானே. யுவன் யுவன் மாஸ், யுவன் மாஸ்.
ஒரு லவ்வரை விட்டுட்டு ஒரு மதினியை வந்து பார்க்குறாங்கல்ல, அது எவ்வளோ பெட்ரு. படம் நல்லா இருக்கு.
சூப்பர் படம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். என்டர்டைன்மெண்ட் நல்லா இருக்கு. அதான் நல்ல கதை, நல்லா கொண்டு போயிருக்காங்க. இப்போ தமிழ் சினிமா நல்லா கொண்டு நல்லா வருது. இந்த மாதிரி எடுத்தால் நல்லா இருக்கும்.
படம் இங்கே ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கானே? இல்லை படம்
ஸ்லோவே கிடையாதுங்க. இன்னும் இருந்தால் இன்னும் உட்காந்துட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கு. 2 hours, 2.5 hours நல்லா அப்படியே போயிட்டே இருக்கு. நான் ஸ்டாப்பாக போகுது. ரொம்ப நல்லா இருக்கு.